சும்மா யோசிச்சு பாருங்க, ஐம்பது ரூபா காசுக்கு இருநூறு ரூபா பெட்ரோல் செலவழிச்சு நான் இங்கே வரணும் வாங்குறதுக்கு. சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு மட்டும் தான் புற்றுநோய். எப்படா அந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ரெண்டு வயசு மூணு வயசு பிள்ளைகளுக்கு எப்படி புற்றுநோய் வருதுன்னு கேட்டா பிளாஸ்டிக் தான் காரணம், வேற ஒன்றுமே கிடையாது. அக்கா எங்க இங்க வாங்கல, இது நீங்க செஞ்ச வேலை சரியான வேலையாக்கா?
என்ன தம்பி? என்னது?
நீங்க நல்ல வேலை செய்யறேன்னு சொல்லி நீங்க அண்டு செஞ்ச வேலையில என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
என்ன தம்பி, என்ன நல்ல வேலை தானே செய்கிறோம். என்ன
எங்களோட வீட்டு சரியான பிரச்சனை அக்கா. உங்க எல்லாம் உங்களால தானே அக்கா வந்தேன். நான் சும்மா நண்டு வந்தேன். நான் நீங்க என்ன கூப்பிடு கூப்பிடு சொன்னீங்க, இந்த கூடை எடுங்க.
என்ன
நல் சரி, நீங்க பண்ணின பிசினஸ் தான் இப்ப குழப்பமா வந்திருக்குதாக்கா.
நாங்க பிஸ்னஸ் பண்ற தம்பி, கூப்பிட்டு சொல்லுவோம். ஏ என்ன பிரச்சனை?
உங்களோட வேலை இந்த மாதிரி வேலை செய்யாதீங்க.
நல்ல தானே செய்கிறோம் இந்த கூட.
இங்க பாருங்க, இந்த இந்த கூடை இந்த கூடானே ஐநூறு ரூபாய் கொடுத்த நீங்க இந்த கூடை நீங்க கொடுத்த காரணத்துக்காக இதை ஊட்ட கொண்டு கொடுத்ததுக்கு பிறகு என் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுல எல்லாம் போய் சொல்லி அவளுகளெல்லாம் காசு தந்து திருப்பி இந்த திரட்டாமன்னு சொல்லி சொல்லியிருக்காள் அக்கா.
ஓ
இப்ப எனக்கு இதை சும்மா அநியாயமான வேலையா போயிட்டு கரைச்சலா போயிட்டுது.
ஐயோ, இது நல்ல விஷயம் தானே தம்பி, எங்களுக்கு நல்லதா நீங்க செய்யறீங்க.
நான் நல்லது செய்யறதை விடுங்க, இப்ப எனக்கு கரைச்சல் அல்ல இருக்கு நீங்க செய்யற வேலையால.
இப்ப சொப்பிங் பேக்கெல்லாம் இப்ப என்ன தம்பி இப்ப என்ன செய்
என்னன்னு செய்யறீங்க இதை? என்ன கையாலையா செய்யறீங்க? இது கையால செய்யறதா?
இது கையெல்லாம் செய்யறோம் நாங்க. இப்ப சொ ஓ இப்ப சொப்பி பேக்கெல்லாம் பாவிக்க கூடாதானே? இதுகள் பனையோல நல்ல விஷயம் தானே. ஏ வர்ணம் வர்ணம் ஓ சொப்பின் எல்லாம் பாவிக்க கூடாது.
இப்ப ஷாப்பிங் பேக் பாவிக்க கூடான்றதுக்காண்டியா செய்றீங்க?
அப்ப அதை தடை செஞ்சு இதை
இவங்க செஞ்ச வேலை இதை நான் இதை நான் சோசியல் மீடியாவில் போடுறேன், நான் போட்டு போட்டு தான் விடுவேன்.
போடுங்க, பிரச்சனை இல்லை தம்பி.
இங்க பாருங்க மக்கள், இவ இந்த நேற்று நான் முந்த நாள் இந்த இவ்விடத்துல இருந்து நான் நடந்து வந்து நான் குளிச்சுட்டு வரப்போகல நம்மட மனுஷ கூப்பிட்டு தங்கச்சி இங்க வாங்க இதை கொண்டு போங்கன்னு சொல்லிட்டா. அதுக்கு பிறகு அந்த பொம்பளை கொண்டு போயிட்டு அங்கே போனதுக்கு பிறகு இங்கே பாருங்களேன், இதுக்கு பின்னினதாம், அழகா இருக்குதாம், வடிவா இருக்குதாம், சாமான் கொண்டு போகலாமாம், இது வரைக்கும் காண்டது இல்லையாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முதல் நான் சின்ன வயசுல கண்டிருக்கேன், இப்போதான் புதுசாக பார்க்குறேன் நானும். மக்களோட பாவனை இல்லாததுக்காக வேண்டி இது இப்போ ட்ரெண்டாக இருக்குது. இப்போ இந்த கூடை எடுத்து கொண்டு போயிட்டு பக்கத்து வீட்டில் வச்சு சொன்னதுக்கு பிறகு அவளுக்கு ஒரு கூடை வேணுமாம், அடுத்த வீட்டுக்காரிக்கு ஒரு கூடை வேணுமாம்னு சொல்லி காசு கொடுத்து அங்கே போய் வேற பிசினஸ் நடக்குது. நூறுரூவா ஐம்பது ரூபா வச்சு இப்போ என்ன இங்கே வாங்கிட்டு வர சொல்லி சும்மா யோசிச்சு பாருங்க, ஐம்பது ரூபா காசுக்கு இருநூறுவா பெட்ரோல் செலவு வச்சு நான் இங்கே வரணும் வாங்குறதுக்கு. விளங்கிட்டா? சரி, எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதை நாம வந்துட்டு ஒரு எழுநூறுவா சொல்லி நாம வித்தா தான் சரியா வரும் போல இருக்கப்பா, எந்த பெட்ரோல் காசை நான் கவர் பண்ணலாம். சரி, என்ன பிரச்சனைடா மக்களே, அக்கா சொல்றாவு ஷாப்பிங் பேக் இல்லாம ஆகணுன்றதுக்காக இந்த கூடையை பயன்படுத்துறாவாம். இதை நான் அக்செப்ட் பண்றேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், சாதாரணமாக ஒரு ஒரு பிளாஸ்டிக் போத்தலை நாங்கள் புதைச்சி வச்சுட்டோம்னு சொன்னால் நானூற்றி ஐம்பது வருஷமாகும் அது உக்கி போகிறதுக்கு. நாம செத்து ஒரு மூன்று பரம்பரையும் வெளியால் வந்து அவங்களும் புள்ள குட்டியை கண்டுருவாங்க. அப்போ அது வரைக்கும் அந்த பிளாஸ்டிக் போத்தல் உக்கி போகாது. அப்படி பிளாஸ்டிக்களை பயன்படுத்துறதால, இந்த பூமியில நாங்கள் வெட்டி புதைக்கிறதால விவசாயம் பூமி மலட்டுத்தன்மையாகி விவசாயம் வராமல் செடி முளைக்காம சூடு சூடாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ சூடாக இருக்குது. அதற்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னால் நாங்கள் சுற்றாடலை தவறாக பயன்படுத்தின காரணத்துக்காக தான். எனவே சந்தைக்கு போகும்போது, பொருட்கள் வாங்குறதுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது நீங்கள் சாப்பாடு கட்டி கொண்டு போகிறதா இருந்தால் இந்த மாதிரி ஒன்றில் கொண்டு போகும்போது இது பெஷனாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும், இயற்கையாக செய்யப்பட்டது, கையால் செய்திருக்கிறாங்க, பனை ஓலையால் செய்யறது. அப்படியா?
ஓ பனையோலையால இது இடியப்பத்தட்டு
இந்த கீழே பின்னப்படுது. இங்க பார், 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 கடைக்குள்ள பின்றதை பார், இங்க பார் எப்படி பின்னப்படுது. இங்க கொண்டா, இங்க கொண்டா, இங்க கொண்டா, இங்க கிட்ட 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 காட்டு, கிட்ட காட்டு, இங்க பார் பின்றதை பார்.
அந்த பார், இப்படி பின்னி கையால பின்னி, இது மிஷின் கிஷின் எல்லாம் இல்லை, கையால பின்னி கஷ்டப்பட்டு இவங்க செய்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்களா இருந்தா பாசிக்குடாக்கு வந்தீங்களா இருந்தா வாழைச்சேனை, ஓட்டமாவடி, கிரான், இந்த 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 பாசிக்குடாவை சுத்தி இருக்கிற யாராவது பக்கத்துல இருப்பீங்களா இருந்தா நிச்சயமாக இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா பாசிக்குடாக்கு வர குளிக்கிற பீச்சுக்கு வந்தீங்கடா, ஆலமரத்துக்கு கீழே வந்து பாத்தீங்களா இருந்தா ஆழமா செஞ்சு கொண்டிருக்கிற அங்க பாருங்க, இந்த பின்னல் பின்னல் நடந்து கொண்டிருக்குது பாருங்க, இப்படி நடந்து கொண்டிருக்குது. உங்களுக்கு இதுல பிரைஸை நான் உங்களுக்கு சொல்றேன். சாதாரணமா நீங்க பிளாஸ்டிக் வாங்குறதை விட இப்படி வாங்குனீங்களா இருந்தா இது குளுமையாகவும் இருக்கும். விளங்கிட்டா? நம்ம வெயிலுக்கு போகும்போது குளு குளுன்னு இருக்கும், அதே மாதிரி இயற்கையாகவும் இருக்கும். இதை நாங்கள் பயன்படுத்துறதால சுற்றாடலுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. சரி, நான் உங்களுக்கு ப்ரைஸை சொல்றேன். அக்கா எனக்கு ப்ரைஸ் சொல்லுங்க. இது என்னத்துக்கு பயன்படுத்தலாம்? பாம்பாட்டுறதுக்கு பயன்படுத்தலாம். பாருங்க, முதலாவது விஷயம்.
இது பாம்பாட்டுறது இல்லை,
இல்ல பாம்பு கூடைக்குள்ள இப்படி ஒரு கூட மாதிரி தானே வச்சிருக்கிறாங்க. சரியா, இப்படி ஒன்று வச்சிருக்கிறாங்க. சரி, இது என்னதுக்கு பயன்படுத்தலாம்?
இது சின்ன பிள்ளைகளோட திங்ஸுகள், காப்பு சீப்பு அதுகள் போட்டு வைக்கலாம்.
ஆ, சின்ன பிள்ளைகள காப்பு சீப்பு இதெல்லாம் வச்சுக்கொள்ளலாம்.
கிச்சன் கிச்சன் ஐட்டங்கள் வைக்கலாம்.
அப்படி இல்லைன்னு சொன்னா பெண்கள் உங்களுக்கு தேவையா இருந்தா உங்களோட கொண்டை அந்த முடிக்கு குத்துற குஷ்புவா இருக்கலாம், அல்லது பூலா இருக்கலாம், அல்லது கிளிப்பா இருக்கலாம்.
ஜுவல்லரி சார், ஜுவல்லரி.
எதுவாக இருந்தாலும் இதுக்குள்ள போட்டு மூடி வச்சீங்கன்னா பத்திரமா இருக்கும். ரைட், அது ஒரு விஷயம்.
இப்போ இப்போ பிளாஸ்டிக் இடி இப்போ தட்டு பாவிக்கிறல, இதுதான் கூடுதலாக பாவிக்க சொல்கிறாங்க.
ரைட், வெரி குட். அடுத்தது என்ன இருக்கு? இது வந்து இடியப்பத்தட்டு. இடியப்பத்தட்டு உங்களுக்கு தேவைன்னு சொன்னா இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ பிளாஸ்டிக்ல செய்யறதுனால பிளாஸ்டிக் வந்துட்டு சூட்டோட நீங்க அந்த இடியப்பத்தை வச்சு அவிச்சிங்கன்னு சொன்னா அந்த சூடு அதோட சேர்ந்து அதுக்குள்ள இருக்கிற அந்த பிளாஸ்டிக் துகள்கள் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட குடலுக்குள்ள போயிட்டு அது ஒரு புற்றுநோயை கொண்டு வந்து புற்றுநோய் வரதுக்கு காரணமாக தான் சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புற்றுநோய். எப்படா அந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ரெண்டு வயசு மூணு வயசு பிள்ளைகளுக்கு எப்படி புற்றுநோய் வருதுன்னு கேட்டா பிளாஸ்டிக் தான் காரணம், வேற ஒன்றுமே கிடையாது. அதனால இயற்கையா பயன்படுத்துறதுக்காக வேண்டி இந்த மாதிரி விஷயத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க. அடுத்தது பாத்தீங்களா தொப்பி எப்படி இருக்கு? இது நல்லா இருக்கா? ரைட், இது நல்லா இருக்கான்னு பாருங்க, அழகா இருக்கு தானே? எப்படி அந்த காலத்து எம்ஜிஆர் மாதிரி இருக்குண்ணா. ஆ ரைட், இப்படி தொப்பி வேணும்னு சொன்னா இதுல வெரைட்டிஸ் இருக்கு. இங்க பாருங்க, இது துணி வச்சு தச்சிருக்கிறாங்க. இது தச்சதா கையால? இது கையால தச்சிருக்குது.
தச்சிருக்கு மெஷினில்.
பொம்பளை பிள்ளைகளுக்கு இப்படி வச்சு ஐயையோ ரைட், இப்படி போட்டு இப்படி கட்டுனா சரியா எலிசபெத் மாதிரி அழகா இருக்கும். சரியா, அந்த மாதிரி உங்களுக்கு தேவைன்னு சொன்னா துணியில இருக்குது. அடுத்தது இங்க பாருங்க, இந்த வெயில்ல வேலை செய்யற அங்கிள் மாதிரி இருப்பாங்க, அல்லது ஏதோ ஒரு பெஷனாவும் போட்டு போகலாம். இதை நீங்க வேலை செய்யறதுக்குன்னு போட தேவையில்ல. பெஷனா எப்படிலாம் போட்டு தெரியுங்கன்னா உங்களோட வந்து செல்ஃபி எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க.
இது லேம்ப் கவர், இது லேம்ப் கவர்.
செல்ஃபி வேணும்டா இந்த தொப்பியை பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஆ, இது லேம்ப் கவர்.
ஓ யா,
ரைட், இந்த பார்த்து பார்த்துக்கொள்ளுங்க. இது நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பல்பு இருக்குது தானே, அதுக்கு இந்த கவராக நீங்கள் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல அழகாக இருக்கும், வடிவாக இருக்கும். உங்களுக்கு பெட்ரூமுக்குள்ள அல்லது படிக்கிற ரூமாக இருக்கலாம், எந்த ரூமாக இருந்தாலும் உங்களோட லைட்டுகளை நீங்கள் போட்டிங்களா இருந்தால் எல்லா இடத்தையும் வீசாமல் அந்த இடத்துக்கு மட்டும் ஸ்போட்டாக வீசும், அழகாகவும் இருக்கும். வாவ், அப்படி இருக்கும். ரைட், அடுத்தது பார்த்தீங்களா இருந்தா இன்னும் ஒரு விஷயம், ஹேண்ட்பேக் இருக்குது.
ஹேண்ட்பேக்.
இங்க பாருங்க, கையால் பின்னப்பட்ட ஹேண்ட்பேக். இதை கலட்டலாம் வேணே.
யா, கலட்டி
ரைட், இங்க பாருங்க, இது இப்படி கலட்டலாம். இங்கே இடையில நூல் இருக்குது, அதனால விழுமன்னு நினைச்சு கொள்ள வேணாம். அதுக்கு பிறகு இப்படி பூட்டி வச்சுக்கொள்ளலாம். என்ன தேவையா செஞ்சுக்கொள்ளலாம். சின்ன பிள்ளைகள் அந்த இப்போ இருக்கிற இந்த பூக்குமாரிகள் இருக்கிறாங்க, இந்த டிக்டாக் குமாரிகள், பூக்குமாரிகளுக்கெல்லாம் ஃபோன் வச்சுட்டு போகிறதுக்கு, சார்ஜர் வச்சுட்டு போகிறதுக்கு, அந்த அழகான பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் இதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு நல்ல வடிவாக இருக்கும். கட்டாயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. அடுத்தது இங்கே பாருங்க, இந்த சின்ன கூடை இருக்குது, பிள்ளைகளுக்கு விளையாட கொடுக்கலாம். இல்லை இதுக்குள்ள ஏதாவது ரெஜிபம் வச்சு அதுக்குள்ள ரப்பர் பிளாஸ்டிக் பூவெல்லாம் வச்சு அப்படி வைக்கலாம். ஐயையோ தம்பி நீ பிளாஸ்டிக் பூவை வைக்க சொல்றியேன்னு கேட்கிறா கேட்காதீங்க. ஒரு அழகுக்கு சொன்ன ஏதாவது அழகு அலங்கார பொருட்களை வச்சுக்கொள்ளலாம். அடுத்தது இங்க பாருங்க, இலங்கை வரைபடத்தை பின்னி பெடல் எடுத்து இருக்கிறாங்க. பாத்தீங்களா எப்படி இருக்குது? இதை நீங்க உங்களோட ஆஃபீஸ்ல கொள்கலாம், அழகா இருக்கும். உங்களோட ஆஃபீஸ்ல நீங்க கொழி வைக்கலாம். இது ஒரு கலை. இந்த கலைகள்லாம் செத்து போறதுக்கு முன்னால் நீங்க இதை பயன்படுத்தணும். அதே மாதிரி உங்களோட ஆஃபீஸ்ல நீங்க welcome to our shop அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அந்த மாதிரி welcome பண்றதுக்காக வேண்டி நிலையில அடிச்சு வைக்கலாம், அல்லது உங்களோட ஆஃபீஸுக்கு முன்னால் இப்படி அடிச்சு வைக்கலாம், அல்லது வாசக்கடையில வேணாலும் போட்டு வைக்கலாம். உங்களுக்கு விருப்பமானது செய்து கொள்ளலாம். ஆனா நான் அக்செப்ட் பண்ற ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னா, இதுக்கெல்லாம் அவார்ட் கொடுக்கணும். நீங்க இதை பார்க்குற அதிகாரிகள் யாராவது இருக்கிறீங்களா இருந்தா இந்த இடத்துக்கு வாங்க, அக்காமாருக்கு அவார்ட் கொடுங்க. ஸ்ரீலங்கா படத்தை செதுக்கி வச்சிருக்கிறாங்க. நிச்சயமா இது ஆஃபீஸ்ல கொழுதுனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், நாமளும் ஒன்று இதுல ஒன்று வாங்க தான் வேணும். ரைட், அடுத்தது இங்க பாருங்க, இதுல பல வண்ண பூக்கள்.
மார்க்கெட் மார்க்கெட் போ.
இங்கே கருப்பு நிற பூ வேணுமா, சிவப்பு நிற பூ வேணுமா, அதை டிசைன் பண்ணி அழகா ஒரு அதுக்கு ஒரு போர்டர் கொடுத்து, அதுக்கு பிறகு இந்த கூடையில வடிவான முறையில் இந்த மாதிரி இந்த ஹேண்டல்லாம் செட் பண்ணிங்க பாருங்க. ஹேண்டில் செட் பண்ணி இதெல்லாம் பிஞ்சு போகிற சாமான் இல்லை, எவ்வளோ வேணாலும் பார்த்து தூக்கலாம். சார் நம்ம எத்தனை கிலோ போட்டு போகலாம்? இதில் அஞ்சு கிலோ போடலாம்.
இதுக்குள்ள ஒரு அஞ்சு கிலோ போடலாம்.
அஞ்சு கிலோ போடலாமா? நான் நினைக்கிற மாதிரி அஞ்சு கிலோவில் ஒரு எட்டு கிலோ சரி போடலாம் போல இருக்குது. பிய்யாது நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இது நடுவில் என்ன வைக்கிறீங்க? பிரம்பா வைக்கிறீங்க?
இல்லை இல்லை, பனை எல்லாம் பனை தான். பனை ஈக்கில்.
பனை ஈக்கிள். ஆ, பனையில் இருக்கக்கூடிய ஈர்க்குகளை வச்சு தான் இந்த போர்டர்லாம் செய்திருக்கிறாங்க. இடையில இந்த இதுவும் நடுவுலையும் ஈர்க்கு இருக்குன்னு, நடுவுலையும் ஒரு ஒரு போர்டர்லையும் ஈர்க்கு வச்சு தான் இந்த இதை செய்திருக்கிறாங்க.
ஓ, ஈக்கில் மஞ்சள்.
இந்த இதெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு ஈர்க்குகளால் மடிக்கப்பட்டு தான் செய்திருக்காங்க. நல்ல வடிவாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொல்லி இந்த மாதிரி கூடையில் வாங்கிக்கொள்ளலாம். இது விற்கிறேன் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு சரி விற்கிறேன். எவ்வளோ இது?
இது ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஆயிரம் ஆயிரம் ரூபாயா? ம் சரி, அப்போ எனக்கு இந்த விலைகளை சொல்லுங்க. ஆ ரைட், இங்கே பாருங்க, உங்களோட வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னு சொன்னால், சாப்பாட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் பிஸ்கட் வைப்பீங்க, பணியாரம் வைப்பீங்க. வைக்கிறதுக்கு பணியாரத்தட்டு தான் இது. சரி, ஓ பழங்களும் வைக்கலாம், பழங்கள் வைக்கலாம். சரி, உங்களுக்கு யாருக்காவது இந்த பணியாரத்துக்கும் பலகாரத்துக்கும் வித்தியாசம் தேவைன்னு சொன்னால் கமெண்ட்ல சொல்லுங்க, நிச்சயமா அதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். சரியா? சரி, ஓகே, ரைட். அடுத்ததா பாத்தீங்களா, இங்க பாருங்க, இதுவும் உங்களுக்கு தேவைன்னு சொன்னா இதுல நிறைய விஷயங்கள் பயன்படுத்தலாம். சரியா? இப்ப பக்தர்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். பழங்களா கொண்டு போறதுக்கு பழக்கூடைகளுக்கு இதை பயன்படுத்தி கொள்ளலாம். சரியா? அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க பூக்கள் கொண்டு போயிட்டு பூஜை செய்யறதா இருந்தா அதை செய்யலாம். இல்லாட்டி வீட்டுல அலங்கார பொருட்கள் வைக்கிறா அதை வைக்கலாம். அப்படி இல்லை நீங்க வீட்டுக்கு வரவங்களுக்கு பழங்கள், ஆப்பிள் பழம், வாழைப்பழம், தோடம்பழம்னு சொல்லி பல வகைகளை வச்சு அப்படி வைக்கிறதாலும் வைக்கலாம். என்ன வேணாலும் வைக்கலாம். நீங்க எதுக்காக இதை செய்திருக்கிறீங்க?
இது பன்சலைக்கு வெத்தில பழம் பாக்கு வச்சுக்கோங்க.
ஆ பாத்தீங்களா, நான் பக்தர்களுக்குன்னு முதல் முதல்ல ஆரம்பிச்சாதான் இதை நான் நிறைய இடத்துல கண்டிருக்கிறேன். இந்த சிங்கள சனம் வந்துட்டு என்ன செய்யும்னு சொன்னா இதுக்குள்ள வெத்தில பழம் பாக்கெல்லாம் வச்சு கொண்டு போயிட்டு கொடுப்பாங்க. அதுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். நிறைய விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். இந்த வீடியோ பார்க்குறாங்க சொல்லுங்க, நீங்க இதை எதுக்கு பயன்படுத்துவீங்க இப்படி ஒன்று தந்தா அப்படின்னு சொல்லி கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது இன்னும் ஒன்று இருக்கு. இது என்னது?
அது நீத்துப்படி மாவை விற்கிறது, புட்டை விற்கிறது.
ஆ நீத்துப்பட்டியாம். இங்க பாருங்க, இது மாவா விற்கிறதுக்கு புட்டா விற்கிறதுக்கு பயன்படுத்துகிற நீத்துப்பட்டியாம். இதெல்லாம் மங்கி மறைஞ்சு போற ஒரு விளக்கம். அதெல்லாம் மங்கி மறைஞ்சு போகாம கலைத்திறன் மிக்கவங்க இருக்கிறாங்க. வெளிநாட்டுல இருக்கிற யாராவது இருக்கிறீங்களா இருந்தா நிச்சயமா அக்கா மர வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போங்க. வெளிநாட்டுலயும் இந்த கலை வளரட்டும். சரியா? ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ ஒன்று ஒருத்தருக்கு போட்டு கொடுத்தோம், சட்டி பானை செய்யறவங்களோட வீடியோவை. அவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. சரியா? அதை மாதிரி அக்கா மறையும் வேண்டாம் கூட்டிட்டு போங்க. இது என்னுடைய ஒரு பணிவான ரிக்வஸ்ட். வெளிநாட்டுக்கு போனாக்கா என்ன மறந்துடுவீங்களா?
கட்டாயம் மறக்க மாட்டோம், ஞாபகம் வச்சு கொள்வோம்.
சரி, ஓகே, ரைட், ஓகே. இந்த இதில் வந்து பார்த்தீங்களா இருந்தா அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அரிசியை ஊற போட்டு அந்த அரிசியை வடிக்கணுமா இருந்தா நீங்கள் பிளாஸ்டிக்லேயோ இல்லை இரும்புலையோ கரல் பிடிச்சதுலையோ நீங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை. இது இயற்கையான உண்டு. ஆரம்ப காலத்து ஆதித்தமிழன் உணவே மருந்துன்னு சொன்னது இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி தான். இப்படி கொட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் மருந்து தேவையே படாது, உணவே போதுமானதாக இருக்கும். அதனால உணவை பயன்படுத்துறது வடிக்கிறதுக்கு, இல்லாட்டி நீங்கள் ஏதாவது பொரியல் எல்லாம் வச்சு எண்ணெயை வடிக்கிறதா இருந்தால் அதுக்கும் இதை என்ன செஞ்சு கொள்ளலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். அக்கா ஒன்று சொன்னால் நான் நீ நூறு சொல்கிற உண்ட கடையான்னு கேட்காதீங்க. இது எந்த கடை இல்லை, நிச்சயம் அக்கா கடை தான்.
இல்லை, அலங்கார பொருட்கள் இது மட்டும் நிறைய இருந்தது. பூ பொக்கேகள், welcome bouquet, அந்த டெக்கரேஷன் பண்ணுற சரம், பாயெல்லாம் இருந்தது.
ஓ
எல்லாம் முடிஞ்சு.
ஆ பாயெல்லாம் இருக்குதாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. நிச்சயமா வந்து பாருங்க, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அவங்க செய்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மாலைகள் இருக்கு.
எல்லாம் செய்து கொடுப்பீங்களா யாராவது கேட்டா?
ஓ, ஆர்டர் இப்பயும் இருக்கு. மாலை பத்தும் பொக்கே பத்தும் இருக்கு ஆர்டர்.
ஆ ஆர்டர் இருக்குது. ரைட்.
ஓ, பதினஞ்சாம் தேதி
உங்களுக்கும் இப்போ ஆன்லைன்ல எல்லாம் வேற நாட்டுல இருந்து வேற ஊர்ல இருந்து கேட்டா என்ன செய்வீங்க, எப்படி கொடுப்பீங்க?
ஊர்லேருந்து பஸ்ஸில் அவங்கள்ட்ட கேட்டு அவங்களோட கால் கண்டக்ட் பண்ணி பஸ்ஸில் அனுப்புவோம்.
ஆ பஸ்ல அனுப்பிடலாம்.
ஓ,
ஆ ரைட். நீங்க வெளியூர்ல இருந்தா கூட அக்காட நம்பரை நான் போட்டு விடுறேன். நிச்சயமா நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா, உங்களோட நம்பர் இருக்குதா?
இருக்கு.
ரைட், டிஸ்பிளேல தெரிகிறது அக்காட நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னு சொன்னா உங்க உங்களுக்கு நீங்க எந்த ஊர்ல இருக்கிறீங்களோ அந்த ஏரியாக்குள்ள டிரெக்டா உங்களுக்கு பஸ்ல எடுக்கலன்னு சொன்னா பஸ்ல அனுப்பி விடுவாங்க. நிச்சயமா நீங்க அதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது இன்னொரு விஷயம் ஒன்று வச்சிருக்காங்க. என்னன்னு சொன்னா மாலை இருக்குது. இங்க பாருங்க, மாலை நீங்க எதுக்கு வேணாலும் போட்டுக்கொள்ளலாம். நீங்களும் வேண்டா போட்டுட்டு இப்படி போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா இருக்கான்னு பாருங்க.
நல்லா இருக்கு.
ரைட், ஓகே ஓகே, இது நல்லா இருக்கிற போல இருக்கு. ராஜா பகவத் மாதிரி இருக்குண்ணா. இங்க பாருங்க, இப்படி நின்று நீங்க போஸ்ட் ஒன்று போட்டு போட்டீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல லைக்ஸ் அள்ளி வீசும். சரி, உங்களுக்கு தேவைன்னு சொன்னா இந்த மாலை எடுத்துக்கொள்ளலாம். சரி, மாலை எதுக்காக செய்தீங்க நீங்க?
மாலை வந்து கூடுதலாக மீட்டிங் அது என்ன செமினார்கள் நடக்கணும், welcome இதுக்கு கேட்பாங்க.
வெல்கம்களுக்கு இப்படி போடலாம் மாலை.
ஓ, டிஸ்
இதுக்கு அலங்காரம். வீட்டுல நீங்க கலகல கலகலப்பா தொங்க போடணும் அப்படின்னு நினைச்சீங்களா இருந்தா இந்த மாதிரி தொங்க போட்டு வடிவ விளக்கம் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்படுச்சுன்னு சொன்னா இது எவ்வளவு? இது அஞ்சூறு ரூபா, ஐநூறு ரூபா தான்.
அஞ்சூறுரூவா.
எவ்வளவு? இங்க பாருங்க, ஒரு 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 விஷயத்தை இப்படி மடிச்சு செதுக்கி எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும். அப்ப அதெல்லாம் இல்லாம நீங்க என்ன செய்யலாம், இந்த இவங்களோட கலைக்கே நீங்க ஐநூறு ரூபாய் எல்லாம் கொடுத்து போதாது. சரியா? விருப்பமா இருந்தா இவங்களை நீங்க ரெஸ்பெக்ட் பண்றீங்களா இருந்தா, இந்த கலை அழிஞ்சு போகக்கூடாது, தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினைச்சீங்களா இருந்தா நிச்சயமா இவங்கள்ட்ட வந்து இந்த பொருட்களை வாங்கிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். இந்த வீடியோவும் நான் காசு வாங்கிட்டு பண்ணல, ஃப்ரீ.
பத்து பத்து இருக்கு.
மக்களே, உங்களுக்கு இன்னும் இன்னும் விஷயங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னா, ஏதாவது உங்களுக்கு தேவையான ஏதாவது இருக்குன்னு சொன்னா, இந்த போன் கவர்ல செய்து கொடுப்பீங்களா?
ஓ, ஃபோன் கவர், சாரி வைக்கிற கவர், உடுப்பு கடைக்கு.
செய்யலுமா? ஆ ஆ போன் கவர், சாரி வைக்கிற கவர், உங்களுக்கு இது என்ன என்ன விருப்பமோ அந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தேவைன்னு சொன்னா கீழே நம்பர் இருக்குது. அந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி கட்டாயமா அக்காவோட காய்ச்சி கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் சந்திக்கிறேன். இது போட்டது வந்து எதுக்காகன்னு சொன்னா இவங்களை வளர்க்கணுன்றதுக்காக தான். உண்மையிலே பார்த்த உடனே எனக்கு சரியான ஒரு கவலை என்னன்னு சொன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ மங்கி போய் கொண்டிருக்கு. நிறைய பேர் இதை பயன்படுத்துறது கிடையாது. ஸ்மார்ட் ஸ்மார்ட்னு சொல்லி இப்போ கிட்டத்தட்ட நோயை தாண்டி வச்சுட்டு இருக்கிறோம். சுற்றாடலை நான் சாகடிச்சு கொண்டிருக்கிறோம். அப்படி சாகடிக்காம சுற்றாடலையும் பாதுகாத்து நோயும் இல்லாமல் வாழ்றதுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது. ஓலைகளால் செய்யப்படுற, இயற்கையாக செய்யப்படுற ஒரு விஷயம். எனவே மற்றும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். அனைவரும் வணக்கம். Signing off.